இந்த இசை விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து குடும்ப நண்பர்களுக்கும் என் பணிவான வணக்கம் ஏன்னா தனித்தனியாக பிரிச்சிடுங்க எல்லாமே என்னோடய ஃபேமிலி அப்புறம் செல்லம்மாள் மூவி மேக்கர்ஸ் கார்த்திகன் சார் ஃபஸ்ட்டு மை ஹார்ட் ஃபெல் தேங்க்யூ சார் உங்கள் சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி ஏன்னா நீங்கள் இல்லைன்னா இந்த படம் வந்து இந்த இங்கே வந்திருக்காது ஸோ அது உங்கள் சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி அதுக்கப்புறம் மேலே இருக்கும் திரை ஜாப் அவங்க சப்போர்ட் எங்களுக்கு எப்போவுமே இருக்கும் இனிமேலும் இருக்கும்னு நம்புகிறேன் இதை எப்படி ஆரம்பிக்கிறது ஃபஸ்ட்டில் சொல்கிறேன் எமன் கட்டளை ஒரு நாள் கம்பெனி அந்த மேனேஜர் ஃபோன் பண்ணார் ஃபோன் பண்ணிட்டு கதை சொல்லணுன்னு கூப்பிட்றாங்க வாங்க அப்படின்னாங்க சரி ஓகே போய் பார்த்தா அப்பா அண்ட் சன் அந்த பாண்டே ஃபஸ்ட் எனக்கு பிடிச்சிருந்துச்சி ஏன்னா எங்கள் அப்பா நானும் வீட்டில் அப்படி தான் இருப்போம் போனோடனே அவர் கதை அதுக்கப்புறம் இவர் வந்து டேரக்டர் அங்கிள் சுபே எங்களை வந்து கதை சொன்னார் எனக்கு அதை பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு பிடிச்சிச்சு சரி ஓகே கதை சொல்லி நல்லா இருந்துச்சு சரி பண்ணலான்னு ஒத்துக்கிட்டேன் ஒத்துக்கிட்ட அங்கே தான் என்னோட நண்பர் அர்ஜுனோட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மீட் பண்ணுறேன் அடுத்து ஒரு பாசிட்டிவ் பர்சன் பார்த்தோன்னே சரி ஓகே படம் பண்ணலாம் ரைட்டு எத்தனை நாள் ஷூட்டிங்னா முப்பத்தஞ்சு நாள் ஓகே எங்கேனா லோக்கலில் தான் ஷூட்டிங் போயிட்டு நெக்ஸ்ட் டே ஷூட்டிங் ஃபஸ்ட்டு டே போயாச்சு அங்கே போனே யாரை ஃபஸ்ட்டு பூஜையில் சந்திக்கிறேன்னா நம்ம கேமராமேன் சார் கார்த்திக் ராஜா சார் அவரை பார்த்தோன்னே ஒரு அவர் பேசுகிற ஸ்டைல் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஏ நான் பாப்போனே சரி நான் பார்த்துருக்கேன் அப்பா கூட எல்லாம் பார்த்துருக்கேன் ஓகே ஓகே அவர் என்கிட்ட சொன்ன விஷயம் என்னென்னா அலையல் ஓய்வு ஓய்வுதல் படத்தில் வந்து கார்த்திக் சார் அப்போ ஒர்க் பண்ணி இந்த அப்பா பையன் காம்பினேஷன் கடைசியில் பார்த்து இப்போ மயில்சாமி பையன் உனக்கு வந்து நான் வந்து கேமரா பண்ண போகிறேன் சரி ஓகே சார் ஓகே ஓகேண்ணா வந்து நிறையா விஷயம் சொல்லி விடுப்பாரு அவர் என்ன நினச்சிட்டாரு சரி ஓகே பசங்களை நம்ம சொல்கிற பேச்சுலாம் கேட்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு வந்து ஃபர்ஸ்ட்டு பேசிட்டே இருந்தார் அவர் கார்த்திக் சார் ரொம்ப பிடிக்கும் அப்புறம் எஜமான் படம் பண்ணேன் அந்த இந்த நடந்துச்சு அப்புறம் கேப்டன் கூட படம் பண்ண நினச்சி நிறைய ஷேர் பண்ணிட்டே இருப்பார் ஸோ அவர் சொன்னார்ல சார் இப்போ பேசும்போது சொன்னாங்க அந்த சிங்கிள் டேக் அப்படின்னு நான் எப்போமே ஃபார்மேட் வச்சுப்பாருமே மைண்டில் இங்கே வந்தாங்க உடஞ்சி போச்சு வந்து ஒரு நாள் ரெண்டா டேக் அப்புறம் மூணா டேக் நாலா டேக் மாட்டே இருக்கு டக்குன்னு ஒரு நாள் டென்ஷன் ஆகி அவரே கார்த்திக் சார் மாதிரி அன்பு ஏய் அர்ஜுன் இப்போ டென்ஷன் ஆயிடுவோம் பாத்துக்கோ அப்படின்னு சொன்னா சரி இந்த மாதிரி டென்ஷன் ஆகாதீங்க பயப்படாத நீங்க சொல்றத நாங்க கேக்குறோம் அப்படின்னே சரி அந்த எல்லாம் நிறையா விஷயம் நிறைய சொல்லி கொடுத்து அழகாக வேலை வாங்குவோங்கன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா அந்த மாதிரி சூப்பரா எங்களை வந்து சூப்பரா அதனால் யாரோ ஒருத்தர் நம்ம சொல்லி கொடுக்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம கற்றுப்போம் ஸோ அது மாதிரி நல்ல ஒரு டீச்சராக இருந்தார் அதுக்கப்புறம் வந்தால் நம்ம இந்த லெஜெண்ட்ஸ் படத்தில் எல்லாம் நடிச்சவங்க சுந்தரராஜன் சார் இருந்தார் அவர் பார்த்தோன்னே அதாவது தினைக்க தினைக்கு காமெடி தான் படத்தில் எங்கள் இல்லை ஷூட்டிங் ஸ்பாட்லேயே வந்து பயங்கர காமெடி சுந்தரராஜன் சார் வந்து கீழே நாங்கள் ஒரு நாள் ஷூட்டிங் முடிஞ்சால் அதே ஒரு இன்டோர் ஷூட்டிங் அங்கேயே தங்கிடுவோம் கீழே சப்போஸ் நாங்கள் லேட் கூப்பிடுவார் ஏண்டா நானே கிளம்பி நோக்கே உங்களுக்கு என்னடா லேட் ஏன்னா அவங்க ஃபேமிலி மாதிரி சின்ன வயசுலேருந்தே பார்த்துருக்காரு வந்து கீழே வந்து உட்காந்துட்டு சாங் ஷூட்டிங் போயிட்டு சந்திரிகா அவங்க சாங்கில் பண்ணும்போது சரியா பார்க்கல எங்களை அபிநய மாஸ்டர் வந்து சொல்லிட்டே இருக்காங்க பாருமா பாருமா அப்படின்னே சார் வந்து ஏமா அந்த பையனை பிடிக்கிறேன்னா நீ என்ன பாரு அப்போன்னே இல்லை சார் அந்த பொண்ணு இல்லை சார் நான் அவரே பார்க்குறேன்னா அது அடுத்த ஓகே பண்ணிடுச்சு அந்த பொண்ணு அந்த மாதிரி அடுத்த டெல்லி டெல்லிக்கே சார் ஒரு நாள் அவர் கூட நடிச்சதால சத்தியமா நான் சார் வரைக்கும் மறக்க மாட்டேன் ரொம்ப மிஸ் பண்ணுறா அவரை என்னாச்சு ட்ரிங்க் சீன் நடிக்கும் போது உட்காந்து இருக்கும் நானும் உங்கள் அப்பாலாம் அப்படியே ஜாலியாக இருக்கும்னு சொல்லிட்டே இருந்தார் அப்போ டக்குன்னு ஒருத்தர் வந்தார் கும்பலேருந்து டக்குன்னு சார் நம்ம பையன் சார் டேய் பப்ளிக்கில் இப்படி பேசாதா அப்படின்னு சொல்லி அவரே அமுச்சு விட்டார் அந்த மாதிரி ஒவ்வொரு ஆர்டிஸ்ட் கூட பழகும் போதில்லல்ல ஒவ்வொரு மதன் பாபு சார்கிட்ட இருக்கும் வையாபுரி சாராக இருக்கட்டும் நிறையா பேர் ஆக்சுவலி எங்களுக்கு வந்து அங்கே ஒரு எமோஷ்னல் அந்த சீக்வன்ஸும் கிடையாது எங்களுக்கு ஒரு ஒரு நாளும் என்ஜாய் பண்ணி பண்ணோம் டான்ஸ் மாஸ்டராக இருக்கட்டும் இட் வாஸ் ஃபன் ஆக்சுவலி ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு இந்த படத்தை இந்த அளவுக்கு கொண்டு வந்து ஆடியோ ஆடியோலாம் வச்சுட்டு நெக்ஸ்ட் மந்த் ரிலீஸ் பண்ணுறாங்க உங்களோட எல்லோட சப்போர்ட் வேணால் சப்போர்ட் இல்லாமல் வந்து எந்த விஷயமும் நடக்காது லைஃப்லேயும் சரி சினிமாலேயும் சரி ப்ரொஃபஷனும் சரி ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் இருந்தால் தான் எல்லா விஷயமே நல்லபடியாக நடக்கும் ஸோ நீங்கள் எல்லோரும் உங்கள் சப்போர்ட்டில் உங்கள் பிளெஸிங்ஸ் அந்த விஷயத்தில் இந்த படம் நல்லபடியாக வெளில வெளிலருந்து ஓடணும்னு தாழ்மையாக கேட்டுக்கொள்ளுங்கிறேன் நன்றி வணக்கம் நன்றி நன்றி இப்போ சமீபத்தில் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஒரு முக்கியமான மீட்டிங்கில் பேசிகிட்டு இருக்காங்க உங்களது ஒரு ஃபோன் அடிச்சுட்டாங்க என்னடான்னு ஃபோன் எடுத்து பார்த்தா திருப்பி திருப்பி அடிச்சுக்கிட்டே இருக்கிறான் வெளியில் போனா கண்ணா பண்ணான்னு திட்டுறான் என்னடா திட்டுறான்னா ஏன்டா இளையராஜா எவ்வளோ பெரிய ஆள் அவரை ஒருத்தர் ஏட்டி பூட்டி பேசுறாரு நீங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறான் என்ன ஏண்டா பேசுனது மிஸ்கின்னு நான் என்னடா பண்ண அப்படின்னா நீ சினிமாவில் தானே இருக்க சினிமாவில் இருந்தா இப்போ என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்குன்னா மிஸ்கின் என்கின்ற ஒரு இயக்குனர் நானும் திரைப்பட இயக்குனர் ஒருத்தர் வந்து மரியாதை குறைவாக ஒரு இடத்துல ஒரு இதே மாதிரி விருந்தினராக வந்துட்டு வாயில வந்தபடி நீங்கள் பேசிட்டு போனீங்கன்னா அடுத்துகிற சமூகத்தில் சினிமாவோட உள்ளவங்க பேர்லயே ஒரு தப்பான ஒரு ஒரு மரியாதை இருக்கிற மாதிரி இருக்குது அவன் கண்ணாமனான்னு திட்டுறான் திட்டாமன் என்ன நிலை இருந்தான்னு தெரியல அவர் ஃபோன் நம்பரை கொடுங்கிறான் எனக்கு ஒரு ஃபோன் நம்பர் தெரியாது இல்லடா அப்படிங்கிறேன் இல்லை இல்லை நீ இதை கண்டிப்பாக நீ பேசி ஆகணும் நீங்கள் அப்படின்றான் இதெல்லாம் என்ன இது அப்படின்னா அப்புறம் எனக்கு என்னன்னா மிஸ்கனுக்கு எனக்கு எந்த தொடர்பும் கிடையாது அவர் ஒரு இயக்குனர் இப்போ சமீபத்தில் எங்கள் பாலானுடைய இருபத்தஞ்சாவது வருட கூப்பிட்டு கூப்பிட்டுருந்தாங்க அழைச்சிருந்தாங்க நான் போயிருந்தேன் அப்போ எனக்கு ராம் அறிமுகப்படுத்தி வச்சே அப்படி அந்த அளவில் தான் ஒரு தடவை தான் மீட் பண்ணியிருக்கேன் எனக்கு என்னான்னு கேட்டிங்கன்னா மிஸ்கின் வந்து ஒரு இடத்துல வந்து பேசிட்டு போகிறாரு அந்த ஸ்டேஜில் வந்து அமீர் திரு அமீர் இருக்கிறாரு வெற்றிமாறன் இருக்கார் லிங்குசாமி இருக்கிறாரு இப்போ சில பேர் இருக்கிறாங்க லிங்குசாமி எந்திரிச்சு போயிடுறாரு இப்போ என்ன ஆகுறாங்கன்னா மீடியாக்கள் என்ன நடக்குதுன்னா யாராருமே அப்படிதான் தான் புரிஞ்சுக்குவோம் இவர் பேசுற நகைச்சுவையும் பேசுறாரு நகைச்சுவாக நிறைய பேசுனார் அவர் அதுக்கு அவங்க சிரிக்கிறாங்க ஆனால் அது என்னவா சென்றடைஞ்சிருக்குது அப்படின்னா இவர் பேசுகின்ற ஆபாசமான விஷயங்களுக்கு அவர்கள் வந்து சிரித்தா மாதிரி ஒரு கட்டமைப்பு உருவா உருவாகிடுச்சு உண்மையிலேயே அதுக்கு விளக்கம் வந்து அமீர் நேர்த்திக்கு ஒரு ஒரு நேர்காணலில் கொடுத்துட்ருக்குறாரு எங்களுக்கு சீரியஸாகவே வெற்றி மாறும் நானும் எந்திரிச்சு போயிடலான்னு பேசிகிட்டு இருந்தோம் ஒரு இப்போ காணொலியில் வந்துருக்குதுனே இன்டர்வியூ பார்த்தேன் நான் நாங்கள் எந்திரிச்சு போகிறதா இருந்தோம் ஆனால் ஏற்கனவே லிங்குசாமி எந்திரிச்சு போயிட்டாரு இப்போ நம்மளும் எந்திரிச்சு போனோம்னா பாய்காட் பண்ணிட்டாங்க ஆடியோ லான்ச்செலாம் அவங்களுக்கு ரொம்ப பிரச்சனையாக இருந்துச்சு எந்திரிச்சு போயிட்டாங்கிற மாதிரி ஒரு இது தப்பான ஒரு இது வந்துடும் அதனால் இருந்துட்டு போயிடுவோம்னு சொல்கிறாங்க அப்போது இங்கே தவறாக பேசுவது மிஸ்கின் வழியாறுனா உட்காந்து வேடிக்கை பார்த்தவரெல்லாம் பிரச்சனை அனுபவிக்கிறாங்க ஒவ்வொரு இடத்துல போய் சொல்ல முடியுமா வெற்றி மாறலாம் ஆனால் உண்மையிலேயே நான் பாலுமேரா சார் உதவியாளர் வெற்றி மாறணும் நானும் ஒன்னா பணிபுரிஞ்சிருக்கோம் வெற்றிமாறனுங்கிறவர் எப்படிப்பட்டவர் எவ்வளவு புத்தகங்கள் படித்தவர் எவ்வளோ படித்தாலுங்கிறது பக்கத்தில் இருந்தால் எனக்கு நல்லா தெரியும் மிஸ்கின் என்கின்ற நபர் எத்தனை புத்தகங்கள் படித்தாருங்கிறது நமக்கு தெரியாது ஆனால் அவர் எந்த ஆடியோ ஆட்சிக்கு வந்தாலும் தமிழில் எழுத்தாளர்களே இல்லையா தமிழில் திரைப்பட இயக்குநர்களே கிடையாதா சரி நீங்கள் ரசிச்சுட்டு போங்க நீங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும் போதே ஒரு முடிவோடு கிளம்புறீங்க என்னன்னா இன்றைக்கி யாரை போய் திட்டலாம் இப்போ இதில் இன்னொரு அசௌகரியம் இருக்குது ஸ்டேஜில் வந்து இவரோட சின்ன வயசு பசங்களாக இருந்துட்டாங்கன்னா அவனுக்கு சந்தோஷப்படுறாங்க தம்பி தம்பின்னு கும்பிட்டா நார்மலாக அப்படி திரும்பினாலே இவரோட வயசு அதிகமாக இருந்தால் பயப்படுறாங்க ஐயோ இவன் நம்மளை வாரப்படான்னு கூட்ருவா இருந்தாலுட்டு இவின்மையிலே நடக்குது கொட்டுக்காலின்னு ஒரு படம் உண்மையில் நான் அன்னையிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணேன் எனக்கு இன்னொன்று என்னென்னா மிஸ்கின் படைப்புகள் மீது எனக்கு எந்த விமர்சனமும் கிடையாது மிக அற்புதமான ஒரு படைப்பு இல்லை அதில் என்ன பிரச்சனையும் எனக்கு கிடையாது ஆனால் அதில் எடுக்க வேண்டிய பெயரை நீங்கள் ஏன் வந்து ஒரு இடத்துல பேசி கெடுத்துக்கிறீங்க நீங்கள் கெடுக்கறது இல்லாமல் நீங்கள் உட்காந்துருக்கிறத பக்கத்து சிட்டுகாரங்களாம் ஏன் பிரச்சனையை உண்டு பண்ணுறீங்க நீங்கள் இதுக்கப்புறம் இப்போ பத்திரிக்கையாளர்களாக கொதி செழுவுறாங்க உங்களிலே நாகருங்கிறது இப்போ நானே இங்கே பேசினா கூட சில சமயங்கள் நாகருங்கிறது நீங்கள் வந்து வெளியில் வந்து பேசுவீங்க அந்த இது ஒரு நாகரீகத்தை நீங்கள் கடைப்பிடிக்கிறீங்க ஆனால் அதற்காக நான் பேசுகிற எல்லா வார்த்தைகளுக்கும் உங்களுக்கு சம்மதமாக இருக்குதுன்னு நான் நினச்சேன்னா நான் என்னை விட ஒரு முட்டால் வேறு யாருமே கிடையாது இப்போது இன்னொன்று சொல்கிறேன் உலகத்தில் உள்ள எல்லா புத்தகத்தையும் படிச்சு நீ அன்பை போதிச்சுன்னு லாஸ்டாக பேசுற திருக்குறள் படிச்சிருக்கே நீ திருக்குறள்னு ஒன்று தமிழ்நாட்டில் இங்கே இருக்கிற இந்திய பிரதமரே திருக்குறள் பெருமையை பற்றி வெளிநாடுகளில் பேசுறாரு இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தவர்களும் தமிழ்நாட்டின் கௌரவமாக இருக்குது திருக்குறளாக இருக்குது அதில் தான் இசைஞானி இளையராஜா நீ இளையராஜாவை வந்து அவர் இசை இசை பேரரசு அதுக்கும் மேல இந்த நூற்றாண்டிலேயே இந்த உலகத்தை இந்த தமிழ்நாட்டை இவரை போல ஒருத்தன் மக்களை மகிழ்ச்சி கலையின் கிடையவே கிடையாது இன்னும் சொல்ல போனா இசைஞானி ஒருத்தர் பிறக்கும் போது தாளாட்டு சாவர வரைக்கும் ஒன்று நீங்கள் உங்களை மாதிரி ஆட்கள் வந்து ஏற்றுற மாதிரி யாராவது பேசிட்டு போறீங்க அவர் ஒரு டாக்டரு அவ்வளோ விஷயங்கள் அவர் வந்து இன்னைக்கு வந்து அவர் இல்லைன்னா நிறைய சேனல் கிடையாது எஃப்எம் கிடையாது அவ்வளோ பெரிய மனிதன் நீ போற போக்கில் வந்து வந்து அவன் இளையராஜன் என்ன சைடிஸ் அவர் உனக்கு எப்படி நீ பேசலாம் அப்போ நீ திட்டுற வந்து அவர் நீச அவ்வளோ மரியாதை வச்சிருக்காங்க அவர் காலை போய் முத்தமிடுவேன் எல்லாம் பேசுறீங்க ஓகே அந்த மரியாதைக்கு நீங்க கொடுக்குற விளையாது தான் பேசுவீங்களா ஒரு ஒரு பொது நாகரிகம் மேடையில் அதே மாதிரியே கொட்டுகாலி மேடையில் அந்த படத்தில் வந்துங்க அவ்வளவு அருமையாக இருக்குதுன்னு சொல்லி அவ்வளோ விஷயங்கள் கொட்டுக்காலியை பற்றி எல்லாரும் இயக்குனரே பேசுகிறாங்க நீ உதாரணத்துக்கு என்ன சீனை சொல்கிற எந்த சீனை நீ சூரிய அடிப்பில் நடித்ததில் பிடிச்சதுக்குன்னு சொல்கிற என்ன சொல்கிறீங்கன்னா மறுநாளே இது பரபரப்பாகணும்னு நீ நினைக்கிற அதுக்காக எல்லோரும் முகம் சுலிக்கிற மாதிரி விஷயத்தை சொல்கிற இது எப்படி சரி ஒரு ஒரு மேடையில் வந்து நீ பேசுறது எல்லா மனிதர்களும் வந்து நீங்கள் மேடையில் இங்கே இருக்கிறவங்களுக்கு கிடையாதுங்க இது கிடையாது இன்னைக்கு யூடியூப் உலகமுறை போயிடுச்சு நீ எது பேசுனாலும் உலகமுறை பார்க்குறான் அப்போ உலகம் பூரா உள்ளவங்க நீங்கள் தனியாக பேசு திரையுலகையே எய்த்து கே கல் எழுதி வேற நான் யூடியூப்பில் நிறைய பேர் பேசுகிறாங்க நான் இப்போ திரையுலகை சார்ந்தவர் தான் நேத்தி அருள் தாஸ் அவர் வந்து பேசினார் அதோட நான் இன்றைக்கு இயக்குனர் அவர் ஜாதியிலேருந்தே நான் பேசுகிறேன் இதை வன்மையாக இந்த மாதிரி எந்த இடத்துலையும் போய் இவர் இந்த மாதிரி பேசக்கூடாது பேசி இப்ப இவர் பேசிட்டு போயிடுறாருங்க நம்மளை வந்து வாழ்வாழ்வாள கத்துறானுங்க நீங்கள் என்ன அப்படி இருக்குது எனக்கு தெரிஞ்சு இவர் பேசுனதுக்கப்புறம் பதினஞ்சு ஃபோன் நான் அட்டன் பண்ணியிருக்கேன் இருந்து என்னென்னா அவங்களுக்கு தெரிஞ்சு சினிமாக்காரவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச சினிமாக்காரங்கெல்லாம் அதை புலம்புவாங்க நீங்கள் வந்து நார்மலாக ஒரு இடத்துல வந்து நீங்கள் பேசிட்டு போயிடுறீங்க ஆனால் அது எவ்வளோ பெரிய எல்லாம் வந்து இது பண்ணுறீங்க இன்னொன்று நீங்கள் முன்னாடியே தயாரிச்சுட்டு வந்து தான் பேசுகிறீங்க நீங்கள் சாதாரணமாக கிடையாது ஏன்னா வாழைன்னு ஒரு படத்துக்காக நாங்கள் ஒரு மூணு நாள் உட்காந்து அஸ்டண்டோடு உட்காந்து தயார் பண்ணி மூணு பக்கம் அறிக்கை தயார் பண்ணோம் உங்களுக்குன்னு அவர் ஸ்டேஜ்லேயே பேசுகிறாரு அப்போ வாழைன்னு ஒன்று பேசவும் போது இந்த ஸ்டேஜிலேயே வந்து நீங்கள் என்னென்ன பேச போகிறீங்கன்னு தயாரித்து நண்பரோடு இது பண்ணிட்டு வரும்போது அந்த குணா படத்தில் வர மாதிரி மானே பேனே பொன்வானே போட்டுக்கிற மாதிரி அங்கங்கே எங்கெங்கெல்லாம் ஆபாசமாக பேசலான்னு சொல்லிவிட்டு நீங்கள் தயாரிச்சுட்டு வந்து பேசுகிறீங்க இது மிகவும் மோசமானது தமிழில் எவ்வளோ நல்ல படம் வளர்த்தாலும் அதை விட்டுறீங்க விட்டுட்டு ஃபாரின் ரைட்டர்ஸ்லாம் இருக்கிறது மட்டுமே நீங்கள் பேசுகிறீங்க இதெல்லாம் என்ன கதை உங்களை கவனிக்கிற மாதிரி தான் படம் பண்ணுறீங்களே உங்களுக்கு என்ன பிரச்சனை எதுக்கு ஸ்டேஜில் வேற பேசி எங்கள் மானத்தை வாங்குறீங்க தயவுசெய்து தம்பி மிஸ்கின் நீங்க எல்லாருக்கும் அண்ணனா இருந்த தம்பி அவர் நான் உங்களை சொல்றேன் ஏன்னா உங்களுக்கு அடிப்படை நாகரிகம் தெரியலங்கிறதுனால எனக்கு நீங்க தம்பி தான் தம்பி மிஸ்கின் இனிமே எந்த ஸ்டேஜுக்கு போனாலும் தயவு செய்து நாவை அடக்குங்கள் சாதாரணமாக பேசுங்க இங்க பேசுறதுக்கு அமீர் சொல்றாரு ரஞ்சித்து எனக்கு ஃபோன் பண்ணி வருத்தப்பட்டாருங்கிறாரு இப்போ இவரை அழைச்சிட்டு அவர் எல்லாருக்கும் மணி வீடு தெரியுமா தயவு செய்து தம்பி மிஸ்கின் இனிமே இந்த மாதிரி எந்த ஸ்டேஜ்லயும் போய் பேசாதீங்க நன்றி வணக்கம்